நகர் நகர் சுடுதண்ணி கையில வச்சு போயிடும். நகர் நகர். அவர் வராதுன்னா வாரம்
எப்படி தண்ணியாக இது பண்ணுறாங்கன்னு உண்மையிலேயே தெரில மக்களே, தெரியல ஒரு பார்த்தீங்களா?
போதுமா? அவன் தான் காலையிலே எல்லாத்தையும் அவ்வளோ பக்கம் பக்கம் சீக்கிரம் வந்தீங்கன்னா இட்லி ஊட்டி விடுவார், சாப்பிட்டு என்ன போயிடும். ஒரு இட்லி சாப்பிட்டு போகலாம். அப்படி வாங்க, ஓடிவா.
பேசுகிறேன், உனக்காக தான் இட்லியே வாங்கிட்டு வந்தது. எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு பார்த்தீங்களா?
டீ சுடுதண்ணி.
பார்த்தீங்களா? தேங்காய் சட்னி, இது வந்து குருமான்னு சொல்லி கொடுத்தாங்க, குருமாவா. இது வந்து கார சட்னி, இது வந்து சாம்பார், இட்லி வந்து இது வந்து மசால் வடை, மெது வடை, பொங்கல், இந்த இட்லி. இட்லி பார்த்தீங்களா எப்படி இருக்கு? பூ மாதிரி இருக்குது இட்லி பார்த்தீங்களா? அப்படியே பூ மாதிரி இருக்குது இட்லி. உண்மையிலே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எங்கன்னா நம்ம பனையூர் அந்த கடை சொல்கிறேன் எங்கேன்னு உங்களுக்கு. நம்ம ஈசிஆரில் வந்தீங்கன்னா நம்ம வாட்டர் டேங்க் தாண்டி போனோம்னா செல் பெட்ரோல் பங்கு இருக்குது. செல் பெட்ரோல் பங்கு பக்கத்தில் உறவுகளை. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டோம்,
அவசரம் கட்டி விட்டு.
கட்டெல்லாம் முடியாது. பொங்கல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது உறவுகளை. இந்த பொங்கல் பொங்கல் பார்த்தீங்களா? பொங்கல், இட்லி, மெதுவடை, மசால் வடை, சட்னி, சாம்பார் எல்லாமே ரெடி. சாப்பிட வேண்டியது தான். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? வரீங்களா? சாப்பிடலாம் வரீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம பொங்கல் உண்மையிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இட்லி அவ்வளோ இருக்குது, மசாலா நல்லா இருக்குது, மெதுவடை அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சின்னதாக 10 ரூபா தான், ஆனால் நல்லா இருக்குது. இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈசிஆரில் வந்தோம்னு சொல்லி சொன்னால், நம்ம ஈசிஆரில் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம பிஜிபியெல்லாம் தாண்டி போனால் வாட்டர் டேங்கு, வாட்டர் டேங்க் தாண்டி போயிட்டு நம்ம பனையூரில் யூட்டர்ன் பண்ணி வந்த உடனே செல் பெட்ரோல் பங்கு இருக்குது. செல் பெட்ரோல் பங்கு பக்கத்தில் லெஃப்டில் தான் இந்த டிஃபன் கடை. அதனால் நம்ம இப்போ சாப்பிட போகிறோம்.
கீழே உட்காந்து சாப்பிட்லாமான்னு பார்த்தா கீழே உட்காந்து சாப்பிட முடியாது. குளிச்சுட்டா தம்பி தம்பி. சரி, நேற்று புட்டு சாப்பிட்டா சரி இன்றைக்கி இட்லி சாப்பிடணும் போல் தோணுச்சு. சரி, அதனால தான் நம்ம கடையில் இட்லி வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இட்லியெல்லாம் அப்படியே இட்லி பூ அப்படியே பூ மாதிரி இருக்குது. சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, குருமா, சாம்பார், இது மாதிரி நல்லா இருக்குது. இது வந்து வண்டி கடையில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கடையில் போய் கடையில் சாப்பிடணும். சரி, நம்ம சரி பசங்களையும் சேர்த்து பசங்களை விட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கு மனசு வராது. சரி, அதனால நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். 8 பேர் 9 பேர் 10 பேரெல்லாம் வந்துடுறீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க. ஏன் பிடிக்க மாட்டேன்றதா நம்ம இது? டீ குடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? ரோஸ் சின்ன பிஸியாக இருக்காங்க. டிவி தெரியக்கூடாது லைவ்ல, டிவி தெரியக்கூடாதோ? ஆ இல்லை கேட்குறேன். மேடம் மேடம் எப்படி கிச்சனுங்க பிஸியாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா. வேலை வேலை அவங்கெல்லாம் பாருங்க சின்சியராக சமைச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. பார்த்தீங்களா மேடம் சமைச்சிட்டு இருக்காங்க. காலையில் பாப்பா ஸ்கூலில், அதனால் சமைச்சிட்டு இருக்காங்க பிஸியாக. காலையில் பாப்பா ஸ்கூல் விடணும்ல, அப்போ அதனால் சாப்பாடு லெமன் ரைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பையன் வந்து காலேஜ் லீவு அவருக்கு, அதனால் அவர் வந்து இங்கே தான் படுத்துருக்காரு. அவருக்கு வந்து பணம்.